ஏதத்து விஸ்வ நிரூபணி
ஏழெட்டு விஸ்வ நிரூபணே மௌலி மலோப லாலிதம் சாசனம் ராஜராஜஸ்ய ராஜகேசரி வர்மன திருமகள் போல பெருமையை செல்வியும்
மௌலிமலோப லாலிதம் சாசனம் ராஜராஜஸ்ய ராஜகேசரி வர்மன திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை
தனக்கே உரிமை பூண்டமை மணக்கொல
மணக்கொல காந்தலூர் சாலை களமறுத்தருளி வேங்கை நாடும் கங்கப்பாடியும் தடிகைப்பாடியும் நுளம்பப்பாடியும் முரட்டொழில் சிங்களர் ஈழ மண்டலமும் இரட்டப்பாடி ஏழரை இலக்கமும் முன்னீர் பழந்தீவு பன்னீராயிரமும் தின்றிரல் வென்றி தண்டார் கொண்ட
காந்தலூர் சாலை களமறுத்தருளி வேங்கை நாடும் தங்கப்பாடியும் தடிகைப்பாடியும் முழம்பப்பாடியும் முரட்டொலி சிங்கள ஈழ மண்டலமும் இரட்டப்பாடி ஏழரை இலக்கமும் முன்னீர் பழந்தீவு பன்னீராயிரமும் தின்றிட வென்றி தண்டார் கொண்ட
தன்னெழில் வளருளில் எல்லா
தன்னலில் வளரெல்லாம் ஆண்டே
யாண்டே தொழுதக விளங்கும் யாண்டே செழியரை தேசுகொள் கோ ராஜகேசரி வர்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவர்க்கு பாண்டிய குலாசனி
சொல்லுதக விளங்கும் யாண்டே செழியரை தேசுக்குள் கோ ராஜகேசரி வர்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவர்க்கு பாண்டிய குலாசனி வளநாட்டு
வளநாட்டு தஞ்சாவூர் கூற்றத்து
தஞ்சாவூர் கூட்டத்து தஞ்சாவூர் நாம் நிற்பித்த திருக்கற்றளி
தஞ்சாவூர் நாம் எடுப்பிச்ச திருக்கற்றளி ஸ்ரீ ராஜராஜீஸ்வரம்
ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் உடையார்க்கு நாம் கொடுத்தனவும் நம் மக்கள் கொடுத்தனவும் நம் பெண்கள் கொடுத்தனவும் ஸ்ரீ விமானத்தில் கல்லிலே
உடையார்க்கு நாம் கொடுத்தனவும் நம் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் ஸ்ரீ விமானத்தின் கல்லிலே வெட்டுக என்று திருவாய் மொழிஞ்சருள வெட்டின.
வெட்டுக என்று திருவாய் மொழிந்தருள வெட்டின.
ஓம் நம சிவாய.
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 சிவபாத சேகரன் என்னும்
சிவபாத தேவன்
திருநாமம் கொண்ட
திருநாமம் கொண்ட
அருள்மொழி சோழனுக்கு
அருள்மொழி சோழனுக்கு இனிய சதய விழா நல்வாழ்த்துக்கள்.
இனிய சதய விழா நல்வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.